Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் இருபத்தொன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது பிடித்த மீன்களில் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்றார். யோவான் இருபத்தொன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து தன்னுடைய சீசர்களுக்கு பூட்டிய அறைக்குள் அவர்கள் நடுவிலே தரிசனமானார். உங்களுக்கு சமாதானம் என்றார். அதன் பின்பும் சீமோன் பேதுரு, மீன்பிடிக்கப் போகிறேன் என்றான். அதற்கு மற்றவர்கள், நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்று அவனோடு புறப்பட்டு போய் ஒன்றும் அகப்படாமல் திரும்பி வந்தார்கள். விடியற்காலமான போது இயேசு கரையிலே நின்றார். ஒன்றுமில்லாமல் திரும்பி வந்த அவர்களை பார்த்து, புசிக்கிறதற்கு ஏதேனும் உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள், ஒன்றுமில்லை என்றார்கள். அப்பொழுது அவர், நீங்கள் படகுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள். அவர்கள் கரையிலே வந்து இறங்கின போது கரி நெருப்பு போடப்பட்டிருக்கிறதையும் அதின் மேல் மீன் வைக்கப்பட்டிருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது பிடித்த மீன்களில் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்றார். பின்னர் அவர்களிடம், வாருங்கள், போஜனம் பண்ணுங்கள் என்றார். அப்பொழுது இயேசு வந்து அப்பத்தையும் மீனையும் எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார். இந்த நிகழ்ச்சி நாம் சிறு வயது முதலே நன்கு அறிந்திருந்தாலும் தெரிந்திருந்தாலும் இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அழைப்பின் பேரில் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவரோடு இருந்து அற்புதத்தையும் அதிசயத்தையும் பெற்றுக்கொண்டவர்கள் பெற்றுக்கொண்டதை பிறருக்கு அறிவியாமல் தங்களுடைய பழைய நிலைக்கே திரும்பி சென்றார்கள். அங்கு அவர்களுக்கு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, சம்பாத்தியம் இல்லை. தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட, தன்னால் அழைக்கப்பட்ட தன்னுடைய பிள்ளைகள் தேவையோடு இருப்பதை அறிந்தும் அவர்களிடமே தன்னுடைய தேவையை கேட்கிறார். அவர்கள் இப்பொழுது எங்களிடத்தில் ஒன்றுமில்லை என்று தங்களை ஒப்பு கொடுத்தவுடன் அந்த இடத்திலேயே ஒரு அற்புதத்தை செய்து அந்த கரையிலேயே கரி நெருப்பு மூட்டி அவர்களுக்கு கிடைக்காத மீனையும் அப்பத்தையும் வைத்திருந்தார். அதை அப்படியே அவர்களுக்கு கொடுக்கவில்லை. அற்புதத்தை பெற்றவர்களிடம் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்று வாங்கி கொண்டு அதையும் சேர்த்து அவர்களுக்கு கொடுத்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள்தான், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்தான், அவருடைய பிள்ளைகள்தான், அவரிடத்தில் எத்தனையோ அற்புதத்தையும் அதிசயத்தையும் பெற்றவர்கள்தான். ஆனாலும் அவற்றை மறந்து சிற்சில சமயங்களில் நண்பர்கள் மற்றும் அயலாரின் பேச்சை கேட்டு அவரை விட்டு பிரிந்து எத்தனையோ முயற்சிகள் செய்தும் ஒன்றும் கிடைக்காமல் நம்முடைய தேவைகள் பூர்த்தி அடையாமல் இருக்கும்போது நம்மை அவருடைய சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொண்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்து நமக்கு மீண்டும் அற்புதத்தை செய்கிறார், செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவரிடத்தில் நாம் மீண்டும் செல்லும்போது அவர் சொல்லியபடி நாம் பெற்ற அதிசயத்தில் அற்புதத்தில் சிலவற்றை அவருக்கு செலுத்தினால் அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிற ஆசீர்வாதங்களையும் சேர்த்து நமக்கே தருவார். எனவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் செல்லுகிற நாம் வெறுங்கையாய் செல்லாமல் நம்மிடம் இருக்கிறவைகளை கொடுத்து அவரிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்று அவரோடு கூட சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை விட்டு பிரியாமல் உம்மை மறவாமல் உம்முடைய சமூகத்துக்கு வரும்போது உம்மிடம் இருந்து பெற்றுக்கொண்டவைகளில் உமக்கு கொடுத்து நீர் எங்களுக்கு ஆயத்தம் பண்ணியிருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.